வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம வட சென்னையில் ஸ்கூலுக்கு அண்ட் டியூஷனுக்கு போகிற குழந்தைங்கள யாரோ கடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு விஷயம் உலா வந்துட்டு இருந்துச்சுல, இதுக்கு தமிழ்நாடு காவல்துறை மிகப்பெரிய விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் ஒரு வீடியோவை தான் உங்கள் முன்னாடி ஷோ பண்ணியிருக்கேன். இது மாதிரி சில வீடியோஸ் சமீப காலமாக பயங்கரமாக ஷேர் ஆச்சு. நான் கான்டென்ட் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இது வதந்தி மக்களே, ஏதோ சென்னையில் நடக்கிற மாதிரி சில பேர் இதை ப்ரொஜெக்ட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நடந்தது வேற எங்கேயோ, நம்ம தமிழ்நாட்டிலே கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் மக்கள் இதை பார்த்து பதறி போனாங்க பாருங்க. நம்ம ஆஃபீஸ் வரைக்கும் கால் பண்ணி இது போல் நடக்குதாங்கன்னு பதறி போய் பேச ஆரம்பித்தாங்க. நாங்களும் என்ன திடீர்னு இது போல் நடக்குதுன்னு நாங்களும் ஒரு பக்கம் அது சார்ந்த ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ சென்னையில் குழந்தைங்க அதிகமாக கடத்தப்பட்டு அவங்களோட கிட்னியெல்லாம் திருட ஒரு கும்பலே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக வட சென்னை பகுதியில் நிறைய குழந்தைகளை அவங்க திருட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இந்த வீடியோ பயங்கர வைரலாக போச்சு. அதுவும் கிட்னி எடுக்கிற மாதிரி சில காட்சிகள்னு சொல்லிட்டு என்னென்னதையோ பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த வீடியோ பரவன அந்த தாக்கம் இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக இதை பார்க்குறப்ப நமக்கே பகீர்னு இருக்கும். குழந்தைங்களை பெற்றவங்களாலுமே யோசிச்சு பாருங்க, அந்த பேரண்ட்ஸ்லாம் எப்படி அலண்டிருப்பாங்க. அதுவும் குறிப்பாக வட சென்னையில் இருக்கிற மக்கள். வட சென்னையில் குழந்தைங்க அதிகமாக கடத்தப்பட்டுட்டு இருக்கு. பள்ளிக்கு அப்புறம் டியூஷன் போகிற குழந்தைங்க தான் பிரதான குறியாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த கும்பலோட பிரதான குறி இந்த குழந்தைங்க தான். ஸோ நாங்கள் எங்கள் குழந்தைய வீட்டிலே வச்சுருக்கோம், நீங்களும் வீட்டிலே வச்சிருங்க, வெளியே நடமாட விடாதீங்க, அது இதுன்னு சில ஆடியோஸை வெளியே வர ஆரம்பிச்சது. நிறைய ஆடியோ இது போல். அது ஆக்சுவலாக திரிபுபடுத்தி எடுக்கப்பட்டதா இல்லை பதறி போன பேரண்ட்ஸ்லாம் அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி ஃபுல்லாக ஷேர் பண்ணாங்களா? ஸோ இங்கே வதந்தியை யார் முதல்ல பரப்பி விட்டதுன்றதுலேயே பெரிய குழப்பம் ஏற்பட்டுருச்சு. நமக்கே சில ஆடியோ வந்துச்சுங்க, அதை கேளுங்களேன்.
பெற்றோர்கள் எல்லாரும் கவனத்திற்கு, இந்த மேலே போட்டிருக்கிற இந்த ஆடியோ வந்து உண்மை. ஏன்னா இது வந்து நேற்று ஈவினிங் வந்து என் பொண்ணுங்க டியூஷன் படிக்கிற ஹிந்தி டியூஷன் படிக்க பசங்க கிட்ட தான் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. ரொம்ப வந்து அந்த ரோடே வந்து ரொம்ப இங்கே முருகன் கோயில் எல்லாருக்குமே தெரியும், முக்கால்வாசி ஜோதி நகர் முருகன் கோயில். அங்கே வந்து அவ்வளோ ஆளுங்க நடமாடுற இடத்துலயே குழந்தைங்கள வந்து அழகாக ஈஸியாக மூவ் பண்ணுறதுக்கு வந்து விஷயங்கள் நடக்குது. ஆனால் நம்ம பிள்ளைங்களை வந்து தயவு செய்து பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இது ஃபேக் நியூஸ் இல்லை, இது உண்மை. எங்கள் டியூஷனில் என் பசங்க படிக்கிற டியூஷன் சென்டரில் இருக்க பசங்களை தான் வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து அங்கே அந்த ரோட்டில் வந்து நிறைய கேமராஸ் இருக்கும். அந்த கேமராவில் செக் பண்ணும்போது அந்த கார் வந்து அந்த இடத்துல இருந்து அங்கே மூவ் ஆயிருக்கு. அங்கே நின்று குழந்தைங்க கிட்ட பேசியிருக்காங்க. குழந்தைங்க கொஞ்சம் தூரத்தில் இருந்தனால ஓடி வர முடிஞ்சுது. அதனால வந்து குழந்தைங்க வந்து பத்திரமா சேஃபாக இருக்காங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்களும் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். சேஃபாக இருக்கிறதுக்காக தான் இந்த பதிவை போட்டிருக்கிறேன். அதனால் வந்து எங்கேயோ நடக்குதுன்னு நினைக்காதீங்க, நம்ம திருவொற்றியூரில் தான் நடந்திருக்கு. அதனால் நம்ம பிள்ளைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. சரியா? தெரிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பசங்களை சேஃபாக வச்சுக்கோங்க.
ஹாய்ப்பா, நான் பிரகதி அம்மா பேசுகிறேன்ப்பா.
ஆமாப்பா, நேத்ரா அம்மா சொல்கிறது உண்மைதான்ப்பா. இந்த மாதிரி நம்ம நகர் ஜோதி நகர் முருகர் கோயில் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் இருப்பாங்க, கேமரா இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சுதான். நான் டோர் லாக் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே பாப்பா ரெண்டு பேரும் இன்ஸ்டிடியூஷன் போகிறதுக்காக 4:45க்கு மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் பின்னாடி தான் நடந்து வரேன். அந்த செகண்ட் அந்த கொஞ்ச நேரத்துலேயே ஒரு டோர் வச்ச மாதிரி ஒரு கார் வந்திருக்கு. பாப்பாங்கிட்ட பானிபூரி கடை காமிச்சு, இங்கே பானிபூரி நான் வாங்கி தரேன் வான்னு கூப்பிட்டாங்க. ரெண்டு பேருமே பயந்துட்டு ரிட்டன் எங்கள் ஸ்ட்ரீட்கா என்கிட்ட ஓடி வந்தாங்க. நாங்கள் வர்றதுக்குள்ளே கார் போயிடுச்சுப்பா. நான் அந்த 5 செகண்டில் அந்த காரை காணோம். நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன். அந்த ஊர் தலைவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். அவரும் வந்து செக் பண்ணி பார்த்தாரு. மெயின் ஸ்ட்ரீட்டில் கேமராவில் செக் பண்ணி பார்த்தா அந்த டைமுக்கு அந்த வண்டி மெயின் தெருவில் போயிருக்கு, நான் பார்த்துக்கிறேம்மான்னு அவங்க சொன்னாங்க. அப்புறம் நம்ம ஸ்கூலில் வந்து கரஸ்பாண்டன்ட்கிட்ட பேசினாங்க. எந்த பாப்பாவையும் தனியாக அனுப்பாதீங்க.
இந்த பக்கம் திருவொற்றியூர்ல குழந்தைங்க கடத்துற கும்பல் ஏதோ 15 பேர் வந்திருக்காங்களாம்ப்பா. ஒரு ஆள் மட்டும் மாட்டியிருக்காரு. ஒரு 11th படிக்கிற பையனா இல்லை 11 வயசு பையனான்னு தெரியல. அந்த பையனை கடத்தி கொண்டுட்டு போயிட்டு ஏதோ கொன்னுட்டாங்க. பார்ட்ஸ் எல்லாம் வித்ததா சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஆள் மாட்டும் போது கையில் ஒரு குழந்தை வேற இருந்திருக்கு. இன்னைக்கு வெள்ளையஞ்செட்டியார் ஸ்கூல்ல ஒரு பொண்ணும், இங்கே ராஜாஜி நகர்ல நேத்தி ஒரு பொண்ணும், சின்ன பொண்ணு மிஸ் ஆயிருக்காங்க. என்ன ரீசன் என்னன்னு தெரியல. குழந்தைங்க அங்கங்க காணாம போறாங்க.
இந்த ஆடியோ கேட்டப்ப நீங்களே பதறி இருப்பீங்க, இன்னும் இது போல் நடக்குதா, திருவொற்றியூர் பேர்லாம் சொன்னாங்க, ஒட்டுமொத்த வட சென்னையும் ப்ராப்ளம் போல இருக்காது இதுன்னு நீங்களே யோசிச்சிருப்பீங்களே. இந்த தாட்டு தான் எங்களுக்கும் இருந்துச்சு. ஆனால் பெருசாக செய்திகளில் பிரேக் ஆகலை. ரிப்போர்ட்டர் மூலமாக வச்சு ஏதாவது விஷயம் வெளியே வரும், அதுவும் வரல. இதெல்லாம் தாண்டி எப்படி இந்த வீடியோ பெருசாக போகுது, இதை பார்த்து பயந்து பல பேர் ஆடியோ சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ வதந்தி ஃபுல்லாக பரவிட்டு இருக்கும் கூட தெளிவாக எங்களுக்கு தெரிஞ்சது. பட் அதை கிளாரிஃபை பண்ணுற வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதனால தான் இந்த கான்டென்ட்டை பொதுமக்களோட விழிப்புணர்வு சார்ந்து பயத்தை போகவும் இப்போ ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். பள்ளிக்கு அனுப்ப வேணாம் அப்படின்னு சில பெற்றோர் முடிவே பண்ணாங்க தெரியுமா இந்த ஆடியோ வீடியோனால. குறிப்பாக வட சென்னை மக்கள். இந்த விவகாரம் ஊடகங்கள் காதுகளையும் தாண்டி அரசு காதுகள் வரைக்கும் போயிருக்குங்க. அரசு தரப்புல இருந்து ஒரு விளக்க அறிக்கை இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இதை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பத்திரிகை செய்தியில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு இப்போ முழுமையாக நிறுத்தி நிதானமாக படிங்க. சமீப காலமாக சில நபர்கள் குழந்தைகளை கடத்த முயற்சிப்பது போன்ற பொய்யான காணொளிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருவதை காண முடிகிறது. இது போன்ற காணொளிகள் மக்களிடையே அச்சத்தையும் பீதியையும் உருவாக்க வேண்டுமென்ற பிரதான எண்ணத்துடனும் சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கும் நோக்கத்துடனும் பரப்பப்பட்டு வருகின்றன என்பதனை சென்னை பெருநகர காவல் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறது. இது போன்ற போலியான செய்திகளை கேட்டோ காணொளிகளை பார்த்தோ பொதுமக்கள் துளியும் அச்சப்படவோ பதற்றம் அடையவோ தேவையில்லை என்று சென்னை பெருநகர காவல்துறை பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது.
பொதுமக்களுக்கு இது சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருப்பின் அல்லது உதவி தேவைப்பட்டால் சென்னை பெருநகர காவல்துறை உதவி எண் 100 அல்லது 112 கட்டணமில்லா தொலைபேசி எண் அல்லது அருகில் உள்ள காவல் நிலையத்தை 24 மணி நேரமும் தொடர்பு கொண்டு தங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற பொய்யான செய்திகளை பரப்புவோர் உடனடியாக இம்மாதிரியான செயல்களில் ஈடுபடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், மீறினால் அத்தகையோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சென்னை பெருநகர காவல்துறை எச்சரிக்கிறது. அரசு தரப்புல அந்த அறிக்கை வந்த கையோடு ரெட்ஹில்ஸ் பகுதியோட டிசி இருக்கார்லங்க, லா அண்ட் ஆர்டரில், அவர் செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். அப்போ சில விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணார். சமூக ஒற்றுமையை குலைக்கிற நோக்கில் இந்த வீடியோலாம் பரப்பப்படுது, போலியான வீடியோவை பார்த்து மக்கள் பயப்பட வேண்டாம்னு சொன்னாருங்க. ஸோ போலியான வீடியோக்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே சொல்லியிருக்க விஷயம். மக்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா 2 நம்பர்ஸ் கொடுக்குறேன், அந்த நம்பர்ஸ் மூலமாக எங்களை அழைங்க. 100 மற்றும் 112, இந்த 2 நம்பர்ஸை தான் ரெட்ஹில்ஸ் டிசி இப்போ வெளியிட்டிருக்காரு. ப்ரோ அது எப்படி ப்ரோ போலீஸ் அவங்களுக்கு பிளாக் மார்க் விழுந்துடக்கூடாதுன்னு கூட மேபி சமாளிக்கலாம், அது எப்படி நாங்கள் நம்புறதுன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இது போல் நடந்துச்சு, அப்போ நிறைய பேர் குற்றம் சாட்டினது குழந்தைய கடத்திட்டாங்கப்பா அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது அது கடத்தலே கிடையாதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப தூரம்லாம் போகாதீங்க. கடந்த வருஷம் டிசம்பர் 31ஆம் தேதி திருவொற்றியூரில் ஒரு பள்ளி மாணவன் காணாமல் போயிட்டார். அப்போ சமூக வலைதளங்கள் முழுக்கவும் என்ன தெரியுமா பதிவு வைரலாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. வட மாநிலத்துல இங்கே வேலை பார்க்க வந்திருப்பாங்கல்ல, அவங்கள ஒருத்தர் தான் இந்த குழந்தைய கடத்திட்டு போயிட்டான், எங்கேயோ காசுக்கு விற்க தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்ட்டு எங்கே சோஷியல் மீடியா பக்கம் திரும்பினாலும் இது போல் பதிவுகள். இதை பார்த்து அப்போவே பல பேர் அரள ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது போல் புலம்பெயர் தொழிலாளர்கள் இந்த வேலையை பார்க்குறாங்க அது இதுன்ட்டு. ஏற்கனவே புலம்பெயர் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சார்ந்து எப்பேற்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னு தெரியும். நிறைய பேரும் அந்த புலம்பெயர் தொழிலாளர்களை பார்த்தா திட்டுறதை அடிக்கிறதுமா சில வேலைகளை பண்ணி போலீஸார் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து, அப்புறம் நார்த் இந்தியா முதற்கொண்டு அங்கே இருக்க சிஎம்லாவே இது சார்ந்து வாய்ஸ் அவுட் பண்ணி சோஷியல் மீடியா முழுக்க பெரிய விவகாரமாக மாறி நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு விளக்கமும் கொடுத்துருந்தாங்க தெளிவாக. எங்க இது போலாம் ப்ராப்ளம் பெருசாக மாற்றக்கூடாது, எங்கேயோ நடந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் இது போல் புலம்பெயர் தொழிலாளர்கள் காரணம் காட்டக்கூடாதுன்னு அந்த கலைபுரம் பெருசாக போச்சு. நாமளும் அந்த விஷயங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோ ஒன்று தொகுத்து வழங்கியிருந்தோம். அப்பேற்பட்ட விஷயங்களை தாண்டி வந்தப்போ தான் வட மாநிலத்தவர் மூலமாக இந்த பள்ளி குழந்தை கடத்தப்பட்டதா இந்த ஒரு போடு வதந்தி ஆக்சுவலாக இதை பரப்பி விட்டாங்க. இது இங்கே இருக்க நம்ம மக்கள் மத்தியில் வட மாநிலத்தவர்கள் சார்ந்து எப்பேற்பட்ட நெகட்டிவான ஒரு நினைப்பை ஏற்படுத்தும். இது அந்த வதந்தியை பரப்பி விட்ட அந்த அறிவொளிகள் யோசிக்க கூட இல்லைங்க. வட மாநிலத்தவர்களும் நம்மள மாரி மனுஷங்க தான். நாம் இங்கேருந்து வேறு மாநிலத்துக்கு வேலை தேடி போகிறப்ப அங்கே இருக்க நம்மளை பண்ணால் எப்படி இருக்கும், இதே மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்கும். பட் அதை பல பேரும் கேர் பண்ணுறதில்ல. இந்த தகவல் அப்படியே பரவ ஆரம்பிச்சல வதந்தி தகவல் கூட சொல்ல முடியாது. இப்போ என்ன தெரியுமா விளக்கம் போலீஸ் தரப்புலேருந்து, அது கடத்தலே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வதந்தியை அப்போ பரப்பி விட்டுருந்தது இப்போ தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இதன் காரணமாக தான் டிசி அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் கூட சமூக ஒற்றுமையை குலைக்கிற நோக்கல்னு சொல்லியிருப்பார்.
வட மாநிலத்தவர்கள் சார்ந்து இங்கே கோபம் ஏற்பட்டு இவங்க தான் மக்கள், நம்ம மக்கள் அவங்கள பண்ண போய் இஷ்யூ பெருசாகும். தமிழ்நாட்டில் இஷ்யூ ஒன்று பெருசாகுது, லா அண்ட் ஆர்டருக்கு ப்ராப்ளம் ஏற்படுதுன்னா அது யாருக்கு எங்கே லாபம்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எலெக்ஷன் டைம், அதனால் சொல்கிறது அதெல்லாம். ஸோ மக்களே, ஒரு தகவலை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா உண்மையானதான் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க சொல்கிறது நல்லது. அப்படி நமக்கே குழப்பம் இருந்துச்சுன்னா அதை பகிராமல் இருக்கிறது எவ்வளவோ நல்லது. ஒரு நிதர்சனமான உண்மை சொல்லட்டுமா? இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுக்கவே குழந்தைகளை கடத்துறது பெருசாக போய்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு இப்போ வரைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கவே இல்லை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கடத்தப்படுறது இந்த பணத்துக்காக விற்பாங்கல்ல, இது சார்ந்து, அப்புறம் இன்னொரு பக்கம் உள்ளுறுப்புகளுக்காக. ஸோ உலகம் முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கிறது உண்மை. ஆனால் வடசென்னை சார்ந்து இப்போ கிளப்பி விட்டாங்களே அதுதான் பொய்ன்னு சொல்கிறேன். வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. சரி ப்ரோ, உலகம் முழுக்க நடக்குதுன்னா நம்ம நாட்டில் பெருசாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஏன் இல்லை? இப்போ சமீபத்திய நிகழ்வே சொல்கிறேனே, புதுச்சேரியை வச்சே சொல்கிறேனே. இந்த புதுச்சேரியில் 4 வயசு பெண் குழந்தைய கடத்திருக்கானுங்க சில பேர். அதில் முதல்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க போக இப்போ 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை தெரியுறாங்களா? இந்த 3 பேர் தான் அது. இந்த ஃபோட்டோவும் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இவங்க எதுக்காக குழந்தைய கடத்திருக்கானு தெரியுமா? 1.5 லட்சம் ரூபாய் அந்த குழந்தைக்காக விலை பேசியிருக்காங்களாம். இதில் அட்வான்ஸாக 10,000 ரூபா வாங்கிட்டாங்களாம். பேலன்ஸ் அமௌண்ட்டை வாங்குறதுக்காக குழந்தைய கடத்திருக்காங்க. அந்த முயற்சி நப்ப போலீஸ்கிட்ட மாட்டியிருக்காங்க. ஸோ குழந்தை கடத்துகிற கும்பல் இப்போ இருக்க தான் செய்யுது. அந்த ஒரு உண்மையை எடுத்துக்கிட்டு அது கூட பெரும்பாலான பொய்யை கலந்து விட்டு வட சென்னையில் ஸ்கூலுக்கு டியூஷன் போகிற குழந்தைகளை ஃபுல்லாக கடத்திக்கிட்டே இருக்காங்க, போலீஸ் ஏதோ கண்டுக்கவே இல்லைன்ற மாதிரி திருப்பி ஏற்படுத்துறதா எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா. அப்போ அந்த வீடியோலாம் பரவச்சுல, அது உண்மைதானே? பார்க்க நம்ம தமிழ்நாடு மாதிரி தானே இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மாதிரி ஓகேவா? மாதிரி. ஆனால் தமிழ்நாடு கிடையாது. இந்தியாவோட சில பகுதிகளில், தமிழ்நாடு தாண்டி வடக்கு சைட்லாம் சொல்கிற ஓகேவா, அங்கே சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பதியப்பட்ட காட்சிகள் அதை தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிறதா சில விஷயங்கள் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை சார்ந்துதான் நம்ம தமிழ்நாடு காவல்துறை இப்போ விளக்கம் கொடுத்துருக்கு. அந்த விளக்கமே போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அச்சத்தில் இருக்க வடசென்னை மக்களோட அச்சத்தை போக்குற மாதிரி. ஓகே, பொதுவாக இந்த புள்ள பிடிக்கிறவங்களாம் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவனுங்க பப்ளிக்காக குழந்தைய கட்டாயப்படுத்தலாம் கடத்த மாட்டானுங்க. இதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணாக்கா இந்த நேரத்தில் நீங்கள் அவேராக இருப்பீங்கன்றனால சில விஷயங்களை சொல்கிறாங்க. நாம் நிறைய செக்மெண்ட் சார்ந்து டாக்குமெண்ட்ரிஸ் மேக் பண்ணுவோம். அது போல தான் இந்த குழந்தைங்க சார்ந்து சில விஷயங்களை விசாரிக்க போகும்போது இந்த டிராஃபிக்கிங் கேங்லாம் இருக்காங்களே, அவங்கள பற்றி சின்ன சின்ன தகவல்களை சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட தெரியப்படுத்துவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த புள்ள பிடிக்கிறவனுங்க குழந்தைங்கிட்ட ஆசை வார்த்தை சொல்லி அந்த குழந்தையோட சம்மதத்தின் பேர்லேயே அங்கேருந்து அழைச்சிட்டு போக ட்ரை பண்ணுவானுங்களாம். ஏன்னா குழந்தை கத்தி கூப்பாடு போட்டுச்சுன்னா அங்கே இருந்தால் பதறடிச்சுட்டு வந்து யார் நீ என்னன்னு விசாரிக்க ஆரம்பிச்சாலும் அந்த ஆளை. அதுக்காக ஆசை வார்த்தைகள். நான் முதல்ல சொல்கிற விஷயம், மாமா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வா. ஏன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்சது ஒன்று ஐஸ்கிரீம்னா சாக்லேட்டு அதிகபட்சம். அதை சொன்னால் குழந்தை சிரிச்சுக்கிட்டே வந்துடும் பார்த்தீங்களா. ஒன்று அந்த ஆசை வார்த்தை, ரெண்டாவது சாக்லேட்டு, வா மாமா சாக்லேட் வாங்கி தரேன் கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு. மூணாவது நம்ம ஸ்கூல்லலாம் பார்த்துருப்போமே, உன்னை அப்பா கூப்பிட்டு வர சொன்னார், அம்மா கூப்பிட்டு வர சொன்னாங்கன்னு குழந்தைகிட்ட சொல்லி ஏமாத்துறது. குழந்தைங்க அதை என்ன நின்று நிதானமாக பகுத்தறிஞ்சு இல்லை கூப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு கிளாரிட்டியாக சிந்திக்க முடியாதுல்ல, அதான் குழந்தை பருவம். நம்ம எல்லாம் அப்படி தானே வந்து வந்திருக்கோம். ஸோ இது போல் ஒருத்தர் சொன்னதும் அந்த ஸ்ட்ரேஞ்சர் கூட அந்த குழந்தை கிளம்பி போகிறது. நாலாவதா ஏதோ ராட்டின மாதிரி ஒரு விளையாட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விளையாட்டோ அங்கே இருக்குன்னா அதை அந்த குழந்தையோட கண்களில் மாட்டுற மாதிரி இந்த பைப்பில் ஏற்பாடு பண்ணிவிட்டு அது விளையாண்டுமா வா நான் கூப்பிட்டு போகிறேன்னு அங்கேருந்து அப்படியே வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போயிடுது. அதில் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இந்த செல்ல பிராணிகள்னாலே குழந்தைங்களுக்கு ஒரு அலாதி தான். இந்த பெட்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த டாக்ஸு அப்புறம் கேட்ஸு, இதெல்லாம் காண்பிச்சு வா தொட்டுப்பார் அப்படின்னு சொல்லி அப்படியே காருக்குள்ளே ஏற்றி வா தொட்டுப்பார் பெட்ஸ் அப்படின்னு சொல்லி குழந்தை ஜாலியாக விளையாட்டு இருக்க நேரத்தில் அப்படியே பேச்சு கொடுத்து கூப்பிட்டு போயிடுறது. இதுதான் இந்த புள்ளபுடி கும்பலாக இருக்கானுங்களே அவனுங்க தூவுற ஆசை வார்த்தைகள் குழந்தைங்க கிட்ட. இந்த விஷயங்களை பொது வெளி நான் உடைக்க காரணம், உங்கள் எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருக்கும்னு நம்புகிறேன். நாம் 24 மணி நேரமும் குழந்தைங்க கூட இருக்க முடியாது. ஸ்கூலுக்கு போகிறதோ டியூஷனுக்கு போகிறதோ மற்ற விஷயங்களுக்கு போகிறதோ விளையாட போகிறதோ குழந்தைங்க தனியாக தான் போக வேண்டியதாக இருக்குது. அந்த குழந்தைங்க கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லி இது போல் பேரண்ட்ஸ் கூப்பிட்டா மட்டும்தான் நீ வரணும், இதெல்லாம் இருக்குது, இது போல் யார் ஸ்ட்ரேஞ்சர் வந்து கூப்பிட்டாலும் போகக்கூடாதுன்னு நீங்கள் தெளிவுபடுத்துங்க உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு. அதுக்காக இவ்வளோ தூரம் இந்த லிஸ்ட்டை இங்கே போட்டிருக்கேன், அவ்வளோதான். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, சிலர் பரப்புகிற வதந்தியால் பல பேரும் நிம்மதியை இழக்கிறாங்க. இது அந்த வதந்தி பரப்புகிற அறிவொளிகள் புரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.